வெண்ணிலாவைக் கொண்டோடும் காவேரி. உடல் நலம் குறைந்தாலும் உள்ளத்தின் திடத்தினால் காவேரியுடன் சேர்ந்து ஓடுகின்றாள் வெண்ணிலா. நெவீனையும் குமரனையும் நம்பி ஏன் காவேரி மட்டும் சளைத்தவளா என்ன என்று மனத்திடத்துடன் கோட்டினுள் கால் பதிக்கும் விஜய். கேசைப் பிரட்டி பதக்கம் வாங்கத் துடிக்கும் லோயர் ஒரு பக்கம், உண்மையினை மிகவும் கம்மியான சாட்சிகளுடன் ஆயறான லோயர் விஜய் பக்கம். ஒருவரை ஒருவர் அடக்கி முடக்க சரளமான போட்டி அங்கு. எமது இந்த Reel Review சனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review and analysisசினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. எதிர்க்கட்சி வக்கீல் பலவிதமான சாட்சிப் பொருட்களை ஆதாரங்களாக முன்வைத்து, அதுவும் வெண்ணிலா கோவிலிலே அவள் கொடுத்த பேட்டியிலே சொன்ன விதம், எடுத்து கூறிய உருக்கமான அவள் கதைகள், அதுவும் மக்களின் மனதினை உருக்கும் அளவிற்கு அவள் சொன்ன விதம் எல்லாமே நீதிபதியின் இதயத்தையும் உருக்கியது. ஆனால் விஜயின் வக்கீல் வெண்ணிலா காவேரிக்கு சொல்லிய உண்மைகளை வெண்ணிலாவின் கோவில் பேட்டி தகர்த்தெறிந்தது. உண்மையான சாட்சிகளை எதிர்பார்த்து நிற்கும் விஜயும் அவன் வக்கீலும் ஏக்கத்தில் இருக்கையிலே தாத்தா பாட்டி இவர்களால் மட்டும் என்னதான் செய்ய முடியும்? இவ்வளவு பிரச்சனைகள் காவேரியின் வாழ்க்கையிலே ஓடிக்கொண்டிருக்கின்றதே. காவேரியின் வீட்டிலோ யாராவது ஒருவர் அவள் முகத்தை பார்த்து என்ன இவள் ஒரு மாதிரி இருக்கிறாள் என்று கூட நினைப்பதாக தெரியவில்லையே. ஆனால் கங்கா மட்டும் அவள் ஒரு தெய்வப் பிறவி. காவேரியை பொறுத்த மட்டில் காவேரியின் கண் அசைவைக் கொண்டே அவளருகில் போய் ஆதரவாக கதைப்பது என்ன? என்னடி சாப்பிட்டியாடி, விஜயை பாத்தியாடி, கவலைப்படாதே, குமரன் மாமா எப்பவும் பசுபதியை கொண்டு வருவார், எப்பவும் என்னுடன் கதைத்து கொள்ளு என்று அரவணைத்துக் கொண்டிருக்கின்றாள். சாரதாவோ சும்மா எங்கே போய்விட்டாள், ஏன் இன்னமும் வரவில்லை என்று மேலோட்டமாக கதைப்பதுடன் கோபத்தில் முகத்தை கோணுவதைத் தவிர என்னதான் அவவால் முடியும்? அப்படி என்ன விஜய் துரோகம் செய்துட்டான் சாரதா குடும்பத்திற்கு? எத்தனை தரந்தான் மன்னிப்புத்தான் கேட்பது? அவனுக்கென்ன தலைவிதியா வாழ்க்கையா விஜயா என்று காவேரியிடம் கேட்டால் காவேரி விஜய்தான் என்று சொல்லுவாள். வெண்ணிலாவின் இறுக்கமான கேள்விகளால் திண்டாடும் காவேரி விஜயை வெண்ணிலாவிற்கு விட்டு கொடுத்துவிட்டு சாரதாவுடன் போய்விட்டால் சாரதாவுக்கு எல்லா பிரச்சனைகளும் முடிந்துடுமா சொல்லுங்கள்? எவ்வளவோ சந்தோஷமாகவும் ஓடியாடி திரிந்தவள் காவேரி இப்போ ஸ்லோ மோஷனிலே முகத்தையும் தொங்கப் போட்டு கொண்டு திரிவதின் வித்தியாசத்தினை இவர்களால் உணர முடியாதா என்ன? விஜயின் விடுதலைக்காக காவேரி, குமரன், நவீன் ஓடித்திரிகையிலே மறுபக்கம் காவேரியின் வாழ்க்கையினை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு இவ்வளவு அவசரமா என்று கூட தோன்றுகின்றது.
பொய்யான சாட்சிகளை உரக்கச் சொல்லி உறுதிப்படுத்துவார்கள். தங்கள் தொழில் தர்மம் என்பார்கள். பொக்கெட்டில் பணம் வழிந்தால் சரியென்று மனச்சாட்சி என்ன எமக்கு சோறு போடப் போகின்றதா என்று சொல்லுவார்கள். பொய்யானவர்களுடன் கூட நிற்கும் இந்த இப்படியான வக்கீல்கள் உண்மைகளை கூச்சப்படாமல் பொய்யாக்கி உண்மையானவர்களை ஊமைகளாக்கி அவர்கள் வாழ்க்கையினை சின்னாபின்னமாக்கி விடுவதற்கு வரமிருந்து பெற்றவளும் ஒரு தாய்தான். மாறாக உண்மைதான் வெல்ல வேண்டுமென்று படாத பாடுபட்டு கொண்டு மானம் மரியாதைகளுக்குப் பயந்து முழமளக்க முடியாத வெறுங்கையுடன் கடவுளை கையினுள் பிடித்து கொண்டு வைத்திருப்பவர்களையும் பெற்றவளும் ஒரு தாய்தான். இப்படியாக இவற்றில் பெற்றது குற்றமா, பிறந்ததில் குற்றமா, அல்லது இரண்டும் குற்றமா, அல்லது பெற்றவர்களின் தப்பா? இப்படி பலவிதமான சவால்கள் மத்தியிலே காசுக்காக பெற்றவரை தூக்கி எறிவதில் கண்ணும் கருத்துமாக இருக்கும் பிறந்ததுகளை ஏன்தான் பெத்தேன் என்ற அளவுக்கு சொல்ல வைக்கும் நிலைக்கு தள்ளுபவர்களை பார்த்திருக்கிறோம் தானே. இவ்வாறான வேறுபட்ட வாழ்க்கை நிலைகளை சித்தரிக்கின்றது எமது Healthy Life Hacks Channel ஆகும். நீங்கள் எமது டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கினை கிளிக் பண்ணி அதில் உள்ள உண்மையான வாழ்க்கை நிலைகளை பார்த்து கொள்ளுங்கள். ராகினி தனது தகப்பன் பசுபதி வழிக்கு திரும்புவாளா அல்லது திருந்துவாளா? ராகினி தானும் அவள் தந்தை செய்த எல்லா அட்டூழியங்களையும் உணருவாளா அல்லது உருக்குலைந்து போவேன் என்று கங்கணம் கட்டுவாளா? விஜய் விடுவிக்கப்படுவானா? வெண்ணிலா அப்பவும் விஜய்தான் வேண்டுமென்று நிற்பாளா? பார்க்கையிலே வெண்ணிலாவும் நம்பிராஜனும் மனமாறி விஜய் காவிரியை விட்டு தங்கள் கிராமத்துக்கு போவார்கள் போலத்தான் தெரிகிறது. ஆனால் ஒரு சந்தேகம், வெண்ணிலா மீண்டும் முருங்கமரம் ஏறமாட்டாள் என்று என்னதான் நிச்சயம்? நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? இதனையும் உங்கள் கருத்துக்களையும் எமது டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review and analysisசினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இதுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்துடன் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and analysisசினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.